என்ன டீ சோறு பொங்கிட்டியா இல்லையா? எதுக்கு இங்க வந்து மூஞ்சுக்கு முன்னால நின்னுகிட்டு இருக்க?
சோறுலாம் பொங்கி எடுத்து வச்சுட்டேன், எப்போ வேணுமோ வச்சு சாப்பிடுங்க. நான் லட்சுமி அக்கா கடை திறப்பு விழாக்கு போயிட்டு வரேன்.
நீ போய்தான் ஆகணுமா? நீ இல்லைன்னா கடையை திறக்க மாட்டாங்களோ என்னமோ. இவ தான் போய் ரிப்பனை வெட்டி திறந்து வைக்க போற மாதிரி குதிச்சுக்கிட்டு நிக்கா.
என்ன இப்படி பேசுதீங்க? லட்சுமி அக்கா என் ஃப்ரெண்டு, நான் போய் தான் ஆவேன். உங்களுக்கு தான் சோறு பொங்கி வச்சாச்சுல்ல, சாப்பிட்டு கிடக்க வேண்டியதானே.
சோறு பொங்கி வைக்கிறது பெரிய வேலையா? ஆ, நூறு தடவை சொல்லிக்கிட்டாலே இதை. என்ன குழம்பு வச்ச?
ரசம் வச்சு துவையல் அரைச்சி வச்சிருக்கேன், சாப்பிட்டுக்கோங்க.
என்னது வெறும் ரசமா? வெறும் ரசத்தையும் துவையிலையும் மனுஷி திம்பாளா?
என்னத்தே புதுசாக சொல்லுதீங்க? ரசத்தை வச்சு மனுஷங்க தான் திம்பாங்க, பிறகு ஆடு மாடு கோழியா ரசம் ஊற்றி சோறு வச்சு சாப்பிடும்.
ஏன்டி இப்படி உயிரை வாங்குதே? ஒரு ரசத்தை போட்டு வச்சிருக்க, ஒரு மீன் கறி எதுவும் வைக்க வேண்டியதானே? இல்லைன்னா வீட்டுல தான் கருவாடு கிடக்கல, அதை எடுத்து போட்டு குழம்பு வச்சிருக்கலாம்ல.
என்னத்துக்கு போட்டு இப்போ எல்லாத்தையும் செஞ்சுட்டு கிடக்கணும்? உங்க ஒரு ஆளுக்கு தானே, ரசம் காணாதா?
ஏன் ஏன் ஒரு ஆளுக்கா? அப்ப நீங்களாம் திங்க மாட்டீங்களா?
மாமா ஊருக்கு போயிட்டாரு, அடுத்த வாரம் தான் வருவார். ராமு ஆபீஸுக்கு காலையில் போனால் சாயந்தரம் தான் வருவார். அவர் மத்தியான சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டுக்கிடுவாரு. நானும் இப்போ லட்சுமி அக்கா கடையில் போய் சாப்பிட்ருவேன். உங்களுக்கு மட்டும்தானே?
ஓஹோ, நீ கடையில போய் நல்ல இலை போட்டு விருந்து திங்கலான்ட்டு எனக்கு வெறும் ரசத்தை போட்டு கொடுத்துட்டு போறியோ?
ஆமாம், நான் வீட்டில் சாப்பிட்றதா இருந்தால் அந்த குழம்பு இந்த குழம்புன்னு வச்சுருப்பேன். நான் தான் சாப்பிடலையே, வேற என்னத்துக்கு குழம்பு வச்சுக்கிட்டு? அதான் உங்களுக்கு மட்டும்தானேன்னு ரசம் வச்சேன்.
கடையில தான் சாப்பிட போறேன்னா அப்ப எனக்கும் சேர்த்து கடையிலே வாங்கிருக்கலாம்ல. எனக்கு மட்டும் எதுக்கு வீட்டுல செஞ்சே?
நான் என்ன கடையில் போய் நேராக சாப்பிடவா போகிறேன்? கடை திறப்பு விழாக்கு போகிறேன். போகிறது முன்ன பின்ன ஆகும், ஒரு மூணு மணி நாலு மணி ஆயிரும். உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரலன்னா நீங்கள் வேற ஏ அப்பா என்னை பசியோடு போட்டுட்டு இவ ஊர் சுத்த போயிட்டான்னு வேற சொல்லுவீங்க. அதனால உங்களுக்கு சீக்கிரம் சாப்பாடு செஞ்சு வச்சிருவோமேன்னு பார்த்தேன். நான் வேணா வரும்போது உங்களுக்கு பார்சல் வாங்கிட்டு வரட்டா? ஒரு நாலு மணி ஆகும்.
நாலு மணி வரைக்கும் அங்க என்ன வேலை உனக்கு? ஆ, ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போக வேண்டியதானே?
அப்படியெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போக முடியாது. அங்கே கடையில் கூட்டமாக கிடக்கும். லட்சுமி அக்கா ஒத்தையில கடந்து என்ன செய்வாங்க? அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் வேண்டாமா? நாங்கள் எல்லாரும் கூட மாட சேர்ந்து அவங்களுக்கு வேலை செய்ய போகிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அங்கே வந்து சாப்பிட்டு போங்க.
ஆமா, அவ கடையில வந்து சோறு திங்கிறதுக்கு நான் வந்து வரிசையில காத்து கிடக்கணுமாக்கும். அவளே புருஷனை விட்டுட்டு வேண்டான்னு ஓடனவா தானே.
எத்தே, லட்சுமி அக்காவெல்லாம் பற்றி தப்பாக பேசாதீங்க தே. அவங்க எவ்வளோ நல்லவங்க தெரியுமா? அதுவும் இல்லாமல் அவங்க செஞ்ச சாப்பாடெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தது இல்லைல்ல, அதனால தான் இப்படி பேசுதீங்க. அவங்க செஞ்ச சாப்பாடு ஒரு வாய் தின்னு பாருங்க, அதுக்கு பிறகு கடையில் வந்து வரிசையில் காற்று கிடப்பீங்க.
அவ சோத்து கதையை விடு. நீ துணியெல்லாம் துவைச்சு போட்டியா?
ஆ, துணியெல்லாம் துவைச்சு காலையிலே மொட்டை மாடியில் கொண்டு காய போட்டாச்சு.
நேத்து ராமு வரும்போது மார்க்கெட்ல காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தால, அந்த காயெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சியா?
நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் நேற்று ராத்திரியே காயெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.
என்ன சொன்னாலும் ஏட்டிக்கு பூட்டி தான் பேசுதா. வெளியே போறதுலயே தான் குறியா நிக்கா. இவளை எப்படி இருக்க வைக்க? அடியே, இந்த மொட்டை மாடியில கோதுமை காய போட்டேன் பாத்தியா? அதை கொண்டு போய் ரைஸ் மில்ல அரைச்சிட்டு வந்துருவியா?
அதை முந்தா நேத்தே அரைச்சி வச்சாச்சு. அடுத்து அடுத்து
என்ன டீ, என்ன வேலை சொன்னாலும் செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேங்க. நீ என்ன வேலை தான் செய்யல? போ, போய் பாத்திரத்தையாவது கழுவு.
பாத்திரம் கழுவியாச்சு. நெக்ஸ்ட்டு.
இந்த ராதா கரெக்டா தான் சொல்லியிருக்கா, வெளியே போறதுக்குன்னு என்ன வேணாலும் செய்வாளுக. வெளியே போகணும் வெளியே போகணுங்கிறதே தான் அவளுக்கு ஒரே இதா இருக்கு. எப்படி தான் இவளை இருக்க வைக்க?
தாய் கிழவி, என்னை லட்சுமி அக்கா கடை திறப்பு விழாக்கு போக விடாம தடுக்கிறதுக்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்தீங்களோ? சரி சரி, என்ன முடியுமோ செய்யுங்க. நீங்கள் இப்படிலாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் எல்லா வேலையும் முதலே செஞ்சு முடிச்சிட்டேன்.
இருட்டி, இப்போ உன்னை எப்படி சிக்க வைக்கேன்னு பாரு. அடியே, அந்த மூட்டு வலி தைலத்தை கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன், முட்டியெல்லாம் வலிக்கு.
ஆ சரி தே, தைலம் தானே, இந்த எடுத்துட்டு வரேன். ராதாக்கா என்னெல்லாம் சொல்லி கொடுக்காங்களோ அது அப்படியே இவங்க செய்தாங்களே. முதல்ல மூட்டு வலி தைலத்தை எடுத்துட்டு வான்னு சொல்ல வேண்டியது, அதுக்கு பிறகு கால் வலிக்கு தடவி விடுன்னு சொல்ல வேண்டியது. இவங்க இப்படியெல்லாம் சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அதுக்கு நான் வேற ஒரு ஐடியா போட்டு வச்சிருக்கேன். எத்தை இந்தாங்கத்தே தைலம் புடிங்க.
என்ன டீ, இந்தாங்க புடிங்க. நானே போட்டு தடவணுமோ? ஆ, வயசான ஆளு, நானே தடவ முடியுமா? நீ உட்காந்து முட்டியில தடவி விடு, அதுக்கு தான் காலை நீட்டி உட்காந்துருக்கேன்.
ஐயையோ, தடவ முடியாதே.
தடவ முடியாதா? எதுக்கு தடவ முடியாது? மாமியாரு கால் வலிய விட உனக்கு லட்சுமி கடை திறப்பு விழா பெருசா போயிட்டோ?
ஐயையோ, உங்களை உடையத்த எனக்கு கடை திறப்பு விழா முக்கியமாக போயிட்டு அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு நீங்கள் தான் முக்கியம். ஆனால் இந்த தைலத்தை நான் உங்களுக்கு தடவி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று வாயில் நுர தள்ளி செத்துருவீங்க, இல்லைன்னா கை காலு ஒரு பக்கமாக இழுத்துக்கிட்டு போகும். கடைசியில் கையையோ காலையோ வெட்டி எடுக்கிற மாதிரி ஆயிரும். பரவாயில்லையா?
என்ன டீ, கையை வெட்டணும் காலை வெட்டணும்னு பயம் காட்டிக்கிட்டு இருக்க?
ஆமத்தே, இந்த தைலம் எக்ஸ்பைரி ஆகி ரெண்டு மாதம் ஆயிட்டு. போட்டு தடவுனா ஒன்று கிடக்க ஒன்று ஆவத்தான் செய்யும். நான்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது. வேணா போட்டு தடவட்டா?
ஐயையோ, தேதி முடிஞ்சு போயிட்டாக்கும். இப்போ அந்த தைலத்தை போட்டு தடவ முடியாதே. ஆனா எனக்கு வேற கால் வலிக்கே, என்ன செய்ய?
ரெண்டு கை இருக்குல்லத்தே, ரெண்டு கையையும் வச்சு இப்போ காலை போட்டு நீங்களே உட்காந்து அமுக்கிட்டு கிடங்க. நான் இந்த உடனே ஓடி போய் உங்களுக்கு தைலம் வாங்கிட்டு வந்துருதேன்.
என்ன சொன்னாலும் இவளை இருக்க வைக்க முடியாது போல. சரி டீ, போயிட்டு வா. போயிட்டு வரும்போது மறக்காம தைலத்தை வாங்கிட்டு வா.
ஒரு நிமிஷம் இங்கே நின்னாலும் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. உடனே இடத்த காலி பண்ணி ஓடிடணும்.
என்ன தைலம் நிறைய இருக்கு, தேதி முடிஞ்சிட்டுங்க. போன மாசம் தானே ராமு வாங்கிட்டு வந்தான். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே, எங்க தேதியை பாப்போம். அடி பாவி சண்டாளி, தேதி முடிய இன்னும் மூணு வருஷம் இருக்கே, அதுக்குள்ள முடிஞ்சு ரெண்டு மாசம் ஆயிட்டு வாயில நுர தள்ளி செத்துருவ, கை எடுக்கணும் காலை எடுக்கணும்ல பயம் காட்டிட்டு போறா.
அடியே ஒத்த ரோசா, எவ்வளவு நேரண்டி, வாரியா இல்லையா?
எத்தே ஒரு அஞ்சே நிமிஷம் தே, இந்த வந்துட்டேன்.
ஏ அப்பா, இவ ரெடியாகி வர்றதுக்குள்ள லட்சுமி கடையை வச்சு எல்லாத்தையும் வித்து முடிச்சிட்டு வீட்டுக்கே போயிருவா போல.
எத்தே ரெடி ஆயிட்டேன் தே, போகுமா?
உலக அழகி போட்டிக்கு போறவா கூட இவ்வளவு நேரம் ரெடி ஆக மாட்டா. பக்கத்து தெருவுல போய் சோறு திங்க போறவளுக்கு இவ்வளவு அலப்பற தேவையா மக்களே?
எத்தே என்ன அந்த பக்கம் திரும்பி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம வீடியோ பாக்குற நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட தான் உன்னைய பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன் மருமோளே.
அப்படியா தே? அப்படின்னா நல்லா புகழ்ந்து பேசுங்க தே.
நான் பேசணும்னு அவசியமே இல்லை மருமோளே, அவங்களுக்கே உன்னைய பத்தி நல்லா தெரியும். சரி நேரம் ஆயிட்டு போகுமா, லட்சுமி அங்க காத்துக்கிட்டு இருப்பா.
எத்தே, கடையில போய் சோறு திங்க தானே போறோம், கூட எதுக்கு?
நாலு இடத்துக்கு வெளியே தெருவுக்கு போகும்போது கையில் ஒரு கூடை இல்லைன்னா ஒரு பைய கொண்டு போகணும் மருமோளே. அப்போ தான் நம்மளுக்கு நல்ல வசதியாக இருக்கும். போகிற இடத்துல எதுவும் காய்கறி பழம் எதுவும் சீப்பாக கிடைக்குன்னு வச்சுக்கோயேன், அதை வாங்கி உள்ளே போட்டுக்கிடலாம். இல்லைன்னா போகிற இடத்துல நம்மளுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும். திடீர்னு ஒரு பணம் கட்டு கிடக்குன்னு வச்சுக்கோயேன், ரோட்டில் எடுக்காமையா வருவே? எடுத்து போடுறதுக்கு ஒரு கூடை வேணுமா இல்லையா? அதுக்கு தான் கூட வச்சிருக்கேன்.
எத்தே, உங்களுக்கு மூளையோ மூலத்தே, உங்களுக்கு இருக்கிற அறிவுக்கு நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. எனக்கெல்லாம் இந்த ஐடியா இல்லாம போச்சே. தெரிஞ்சிருந்தா நானும் எங்க போனாலும் ஒரு பைய தூக்கிட்டு போயிருப்பேனே. போய் கிடக்கிறதெல்லாம் அள்ளி போட்டுல கொண்டு வந்திருப்பேன்.
அதுக்கு தாண்டி என்னைய மாதிரி ஒரு மாமியார் வேணுங்கிறது. என் பேச்ச கேட்டின்னு வச்சுக்கோயேன், நீ எங்கேயோ போயிருவ. பேசாம என் பரத்தாலே வா.
ஆ சரித்தே, நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்கேன்.
ஏங்க நேரம் ஆயிட்டுல, இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? உங்களுக்கு வயிறு பசிக்கலையா? சோறு வச்சு தரட்டா?
சோறா இப்பமா?
ஆமா, அதான் மணி பன்னெண்டு ஆயிட்டுல, சாப்பிட வேண்டியதானே, வேலை முடியும்ல.
பன்னெண்டு மணிக்கு யாருட்டி சோறு திம்பா? ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி ஆகட்டும்.
சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, பிறவுனா ஆறி போயிரும், அதுக்கு தான் சொன்னேன்.
விஷத்தை திங்கிறதுன்னு முடிவாயிட்டு அதை சூடா தின்னா என்ன, ஆறி போய் தின்னா என்ன, பெறவாட்டி தின்னுக்கிடுதேன்.
விஷத்தை எதுக்கு திங்க போறீரு? அதான் சூடா சோறு பொங்கி வச்சிருக்கோம்ல, அது திங்க வேண்டியதானே.
ஏ கடவுளே, நாம ஒன்று சொன்னா இவ ஒன்று சொல்லுதா. சரி இருக்கட்டும், இவட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது, நம்மளுக்கு தான் கிறுக்கு பிடிச்சிரும். சரி இவட்ட பேசாமே சும்மாவே இருப்போம். இன்னைக்கு என்ன குழம்பு வச்சே?
பாவக்காய் சாம்பாரும் வேப்பங்கொட்டை துவையலும் வச்சிருக்கேன்.
பாவக்காய் சாம்பாரு வேப்பங்கொட்டை துவையலா?
ஆமாங்க, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டு முடிச்ச உடனே டேஸ்ட்டில் அப்படியே மயங்கிருவீங்க. உடனே நகை கடைக்கு போய் ரெண்டு செட்டு வளையல் வாங்கிட்டு வந்து என் கையில் போட்டுருவீங்க.
ஓஹோ, அவ்வளோ டேஸ்டா இருக்குமோ? நீ தின்னு பாத்தியா?
இல்லைங்க, நான் தின்னு பார்க்கல, எனக்கு பசிக்கவே இல்லை, அதனால எனக்கு சாப்பாடே வேண்டாம்.
என்னத்துக்கு உனக்கு பசிக்கல? எதுக்கு உனக்கு சாப்பாடு வேண்டாம்?
ஏங்க அரை மணி நேரத்துக்கு முன்னால் பிரியாணி ஆர்டர் போட்டு தின்னங்க, அது இன்னும் பசிக்கவே மடக்கி.
ராணி, கேட்கணேன்னு தப்பா நினச்சிக்கிடாத. எல்லா பொம்பளைங்களும் அம்மா வீட்டுக்கு போகணும் அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஓடுவாங்க. உனக்கு உங்க அம்மா அப்பாவை பார்க்கணும்னு எண்ணமே வராதா? நீ போவே மாட்டேக்க. வேணா ஒரு பத்து நாளைக்கு போயிட்டு வாயேன்.
ஏங்க நீங்கள் என்னை எப்படி பார்த்துக்கிடுதீங்க? எங்கள் அம்மா அப்பா ஞாபகமே வராத அளவுக்கு என்னைய நல்லா பார்த்துக்கிடுதீங்க. பிறகு எப்படி நான் போகணும்னு சொல்லுவேன்? நான் போகலங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. என்னதான் நான் உன்னைய பார்த்துக்கிட்டாலும் அவங்க உன்னைய பெத்தவங்கள, வயசானவங்க வேற, உன்னைய பார்க்கணும்னு அவங்க தவியா தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீ போக வேண்டாமா, ஒரு பத்து நாளைக்கு போய் இருந்து பார்த்துட்டு வாயேன்.
ஏங்க என்னங்க இப்படி சொல்லுதீங்க? உங்களை விட்டுட்டு என்னால் எப்படி அங்கே போய் இருக்க முடியும்? பேசாமல் நீங்களும் வாரீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வருவோம்.
உன்னைய ஊருக்கு போக சொல்றதே உன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான். இதுல நான் வேற உன் கூட வரவா? சைத்தானை இடுப்புல கட்டிக்கிட்டே அலைய முடியும்.
இல்லம்மா, எனக்கு பஞ்சாயத்து ஆபீஸ்ல நிறைய வேலை கிடக்கு. அப்படி அப்படியே போட்டுட்டு வர முடியாதுல்ல. நீ மட்டும் போயிட்டு வா. ஆ வேணா நம்ம விஜய கூட கூட்டு போ. நான் இன்னொரு நாளைக்கு வாரேன்.
அவன் எங்க வரப்போறான்? அவன் இப்போ கொஞ்ச நாளாவே கிறுக்கு பிடிச்சி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான்.
கிறுக்கு பிடிச்சி போய் அலையுதானா? நான் அவனை பார்த்தே ரெண்டு மூணு நாள் இருக்குமே. எங்க போயிட்டான்? ஆளையே காணும். என்னாச்சு அவனுக்கு?
அவனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு கன்றாவியும் தெரியல. அவனா வெளியே போறான், திடீர்னு உள்ள வாரான். வரும்போதே மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. உள்ள வந்தான்னா ரூமுக்குள்ள போய் கதவை அடைச்சிக்கிட்டு தான் அடக்கோழி மாதிரி உள்ளேயே கிடக்கான், வெளியவே வரமாட்டேக்கான்.
சரி சரி, பிரியா கல்யாணம் கல்யாணம்னு அலைஞ்சிட்டு இவனை கவனிக்காம விட்டுட்டேன். சரி என்ன ஏதுன்னு கேட்கேன். அவன் வரட்டும், நான் போய் அவன்கிட்ட பேசி பார்க்கேன். ஹலோ லட்சுமி, சொல்லுமா, என்ன திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்க?
மற்ற ஆள்கிட்ட பேசும்போது மட்டும் அப்படியே பல்ல பல்ல காட்டிக்கிட்டே பேசுவார். என்கிட்ட பேசுனா மட்டும் நல்ல மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு பேசுவார்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ சரிம்மா, வாரேன் வாரேன். நான் வராம எப்படி இருப்பேன்? இப்பவுமே வா. ஆ இந்த கிளம்பிட்டேம்மா, உடனே வாரேன். ஆ சரிம்மா, வச்சிருந்தேன். இவட்ட எப்படி சொல்லி சமாளிக்க? இவ வேற சோத்த பொங்கி வச்சிருக்கேன் தின்னும்பாளே.
ஏங்க லட்சுமியா ஃபோன் அடிச்சா?
ஆமா ராணி, லட்சுமி தான் ஃபோன் அடிச்சா.
அவளுக்கு என்னவா?
லட்சுமி நம்ம ஊர்ல ஒரு சாப்பாட்டு கடை திறந்திருக்காளாம். மத்தியான சாப்பாடு மட்டும் போடுதா போல. இன்னைக்கு தான் திறப்பு விழாவாம் பன்னெண்டரைக்கு. அதுக்கு தான் என்னைய கூப்பிட்டுருக்கா. போயிட்டு வரட்டா?
திறப்பு விழாக்கா போறீங்க? அப்போனா வர்றதுக்கு நேரம் ஆயிரும்ல. உங்களுக்கு வேற வயிறு பசிக்குமே. நான் வேணா சோறு எடுத்து வைக்கிட்டா? ஒரு வாய் சாப்பிட்டு போயிருந்தீங்களா?
கடைக்கு போறதே சாப்பிடத்தானே, நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிடுதேன். நீ எதுக்கு சோறு எடுத்து வைக்க போற?
ஏங்க உங்களுக்காக ஆசையா செஞ்சு வச்சேன், சாப்பாடெல்லாம் வீணா போகுமே, யார் சாப்பிடுவா?
ராணி, நீ ஒன்றும் கவலைப்படாத. எப்படியும் கொஞ்ச நேரம் கழிச்சு உனக்கு பசி எடுக்கும். அப்போ நீ சாப்பிடு பாவக்காய் சாம்பாரையும் வேப்பங்கொட்டை துவையலையும். கடவுள் இருக்கான் குமாரு.
செல்வி, உனக்கு செய்தி தெரியுமா? இந்த லட்சுமி கடை திறக்க போறாளாம்ல. ஆமா, நானும் கேள்விப்பட்டனே. இன்னைக்கு தான் கடை திறக்காகலாம். இளிச்சவா காலையில இட்லி கடை போடுதல்ல, அதனால இவ மத்தியானம் கடை போடுதாலாம். ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். எல்லாம் கடை போட்டா ஓஹோன்னு முன்னேறிடலான்னு பாக்காளுக. கடைக்கு ஆள் வந்தா தானே முன்னேற முடியும். அதெல்லாம் சாப்பாட்டு கடை போட்டா நல்லா ஓடும். நம்ம ஊர் ஆட்களுக்கு சாப்பிட கேட்கவா செய்யணும். அதெல்லாம் வருஷ கட்டி வந்து திம்பாக. நீ இந்த ஹோட்டல் வச்சிருக்க, நீ என்ன கோடீஸ்வரியாவா ஆயிட்ட? நீயும் கஷ்டம் தானே பட்டுட்டு கிடக்க. கோடீஸ்வரி ஆவல, ஆனாலும் பரவாயில்ல, கஷ்டம் இல்லாம ஓடுதில்ல, அது வரைக்கும் சந்தோஷம். தனியால கடந்து இந்த லட்சுமி எப்படி கடையை பாப்பா? லட்சுமி தனியால கடந்து இந்த ஊருக்கே சோறு பொங்கி போடுவா. ஒரு கடையை வச்சு பாத்துக்கிட மாட்டாளா? ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். ரோட்டு கடை தானே, அதெல்லாம் பாத்துக்கிடலாம். அதான் உதவி செய்ய உங்க மாமியார் இருக்காங்கல்ல, அதெல்லாம் பாத்துக்கிடுவா. கடை திறந்து நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு முத நாள் கடை திறந்திருக்காங்க, எதுவும் சாப்பாடு எதுவும் ஓசையில போடலாம்ல.
அந்த லட்சுமி செய்யற சாப்பாடு நல்லா தானே இருக்கும். நீ ஏன் ஓசையில திங்கிறதுக்கு அலையுதே? போய் துட்டு கொடுத்து திங்க வேண்டியதானே? ஆ, நான் எதுக்கு துட்டு கொடுத்து திங்கணும்? அப்படியெல்லாம் திங்க முடியாது. நான் போனேன்னா நல்ல ஓசையில கொடுத்தா நல்லா தின்னுட்டு வருவேன். துட்டு கொடுத்து வேற அவ கடையில போய் திங்கணுமாக்கும். கேட்கணேன்னு தப்பா நினைக்காத ராதா. நீ எப்ப பார்த்தாலும் இப்படி ஓசையில திங்கவே அலையுதியே. ஒரு வேலை வெட்டிக்கு போலாம்ல. கூட சேர்ந்தவளுக்கெல்லாம் கடையை போட்டு முன்னேற ஆரம்பிச்சிட்டாளுக. நீ இன்னும் இப்படியே இருக்கியே. ஏமா நீ சொல்ல மாட்டே? உன் புருஷன் நல்ல கடை வச்சு முன்னேறி பொறுப்பா இருக்காரு, அதனால நீ பேசுத. என் புருஷன் ஒரு குடிகாரன், குடிச்சிட்டு எங்க மல்லாந்து கிடக்கானோ, அவனை வச்சுக்கிட்டு நான் எங்க வாழ்க்கையில முன்னேற? அதுக்கு தான் சொல்லுதே ராதா, என் மேல கோவப்படாத. கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் எங்க வீட்டுக்காருக்கு வேலையில ஒத்தாசை பண்ணிட்டு மத்த நேரத்துல தான் உன் கூட அலையுதேன். ஆனா நீ எப்ப பார்த்தாலும் இப்படி தானே ரோட்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்க. வீடு வீடா போய் புரணி பேச போற, இல்லைன்னா இவளை பத்தி அவாட்ட அவளை பத்தி இவாட்ட போட்டு கொடுத்து சண்டையில தூட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் செய்யறதுக்கு பதிலா ஒரு வேலை வெட்டிக்கு போலாம்ல. உங்க வீட்டுக்காரர் தான் சரியில்லை, நீ ஏதாட்டும் ஒரு வேலைக்கு போய் முன்னேறலாம்ல. நீ சொல்றதும் சரிதான். அப்போ என்ன செய்ய போற? நாளையில இருந்து ஏதாட்டும் வேலைக்கு போக போறியா? வேலைக்கு போலான்னு தான் பாக்கேன். ஆனா எனக்கு ஏத்த வேலை ஒண்ணும் கிடைக்க மாட்டேக்கே. ஏத்த வேலை என்ன ஏத்த வேலை? எந்த வேலை கிடைக்கும் அதை செய்ய வேண்டியதானே. அது எப்படி நம்ம செய்யற வேலை நம்ம தகுதிக்கு ஏத்த வேலையா இருக்க வேண்டாமா? என்னமோமா நீ என்னமோ செய்யி, நான் போயிட்டு வரேன், எனக்கு வீட்டுல வேலை கிடக்கு. செல்வி, நம்ம போய் அந்த லட்சுமி கடையை போய் ஒரு எட்டி எட்டி பார்த்துட்டு போயிருவோமா? வேணா ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டு போவோமா? சாப்பிடுறதுக்கு நீ வேணா துட்டு குடுக்கியா? ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஏன்ட்ட துட்டு இல்ல ராதா, நான் ஒரு ஐம்பது ரூபா தான் வச்சிருக்கேன். ஐம்பது ரூபால ரெண்டு பேரும் சாப்பிட முடியுமான்னு தெரியலல்ல. ஒரு ஆள் வேணா சாப்பிடலாம். சரி பாப்போம் வா. ஐம்பது ரூபாய்க்கு உள்ள சொன்னா ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். அதுக்கு மேல சொன்னா ஒரு சாப்பாடு வாங்கி ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி திம்போம். சரி வா போவோம். இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டை இவ்வளவு வச்சே முடிச்சிடணும். கடவுளே, உங்க கருணையால இன்னைக்கு ஒரு சின்னதா ஒரு சாப்பாடு கடை போட போறேன். எல்லாத்துக்கும் நீங்க அருள் புரியணும். எல்லா மக்களுக்கும் என் சாப்பாடு பிடிக்கணும். எல்லாரும் சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். நீங்க உதவி செஞ்சு என் கடைக்கு நல்ல கூட்டம் வர்ற மாதிரி செய்யுங்க.
அப்பனே முருகா, என் மருமக எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியா இருக்கணும். நீங்க தான் அருள் புரியணும் கடவுளே.
எத்தே போகுமாத்தே, கடைக்கு நேரம் ஆயிட்டு.
ஆமா மருமோளே, போய் வண்டியை தள்ளிட்டு போக வேண்டியதான். போகுமா? லட்சுமி, எல்லாம் ரெடி ஆயிட்டாமா?
ஆமாத்தே, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னும் ஆளுக்க சாப்பிட்டா மட்டும் போதும்.
ஐயோ, கண்ணு முன்னால இவ்வளவு சாப்பாடு வச்சிருக்காங்களே, நாக்குல எச்சி ஊறுதே, எப்ப தருவாங்கன்னு ஒண்ணும் தெரியலையே. லட்சுமி, முத முதல்ல வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்க, நல்ல ராசியான கையை பார்த்து ஆரம்பிமா.
ராசி எல்லாம் என்ன இருக்கு அத்தை பாட்டி? நீங்க எல்லாருமே ராசியான ஆட்க தான். முதல்ல நீங்களும் எங்க அத்தையும் சேர்ந்து ஆரம்பிங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் பெரிய ஆட்க. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அதுக்கு பிறகு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு கொடுக்க.
அப்படியாம்மா, சரி. அப்போ உன் மாமியாருக்கு முதல்ல வச்சு கொடு.
எத்தே, முதல்ல நீங்க தான் சாப்பிட போறீங்க. மீன் சாப்பாடா சைவ சாப்பாடா? உங்களுக்கு என்னது வைக்கணும்?
லட்சுமி, நீ என்ன சாப்பாடு செஞ்சாலும் நல்லா இருக்குமா. ஆனா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பத்தியா, அதனால எனக்கு மீன் வேண்டாம், நான் சாம்பார் சாப்பாடே சாப்பிடுதேன்.
ஆ சரி தே, இருங்க தட்டுல வச்சு தாரேன். எத்தே இந்தாங்க தே, சாப்பிடுங்க.
இந்த லட்சுமி, ஐம்பது ரூபா சாம்பார் சாப்பாடு ஐம்பது ரூபா தானே. முதல்ல துட்ட புடி, பிறகு தட்டை கையில வாங்குவேன்.
எத்தே என்னத்தே, நம்ம வீட்டு கடை, நீங்க துட்டெல்லாம் தாரீங்க?
இங்க பாரு லட்சுமி, முத முதல்ல வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்க. நீ ஓசியில சாப்பாடு கொடுக்க கூடாது. இன்னைக்கு யாருக்கு சாப்பாடு கொடுத்தாலும் துட்டு வாங்கிட்டு தான் கொடுக்கணும். ஏத்தே அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தே, நீங்க சாப்பிடுங்க.
லட்சுமி, உன் மாமியார் சொல்றது கரெக்டு தான். முத முதல்ல ஓசியில சாப்பாடு கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் கடையில வாழ்க்கை பூரா இப்படியே தான் ஓடிட்டு கிடக்கும். நீ அதனால துட்டு வாங்காம இன்னைக்கு சாப்பாடு கொடுக்காத. நாங்க எல்லாருமே துட்டு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவோம்.
அப்படியா? சரி, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்களோ? சரி, துட்டு கொடுத்துட்டு சாப்பிடுங்க. இந்தாங்க தே, தட்டை புடிங்க, துட்டு வாங்கிக்கிடுதேன். எத்தே அந்த சைடு சேர் போட்டு வச்சிருக்கேன் பாத்தீங்களா? மரத்தடியில நல்ல நிழலா இருக்கும், அங்க உட்காந்து சாப்பிடுங்க. சரி லட்சுமி, அதெல்லாம் நான் பாத்துக்கிடுதேன். நீ யார் யாருக்கு என்ன சாப்பாடு வேணும்னு கேட்டு கொடு. ஆட்டும் தே, எல்லாருக்கும் கொடுக்க, நீங்க போய் சாப்பிடுங்க. லட்சுமி, ஒரு வழியை நீங்க தொழிலதிபர் ஆயிட்ட, வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி இளிச்சக்கா, உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும். நீங்க எல்லாரும் சேர்ந்து உதவி செய்யலைன்னா இதெல்லாம் ஒண்ணுமே நடந்திருக்காது. பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத லட்சுமி. நான் இட்லி கடை திறக்கும் போது என்னைய நீங்க சும்மாவா விட்டீங்க? எல்லாரும் சேர்ந்து கடையில வந்து உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு பூரா வியாபாரம் பார்த்து எனக்கு என்னெல்லாம் உதவி செஞ்சீங்க, அது மாதிரி உனக்கு எல்லாரும் சேர்ந்து உதவி செய்தோம். சரி சரி, பேசுனது போதும். சீக்கிரம் சோத்தை வச்சு தாங்க, வயிறு பசி தாங்க முடியல. இவ்வளவு சோறை கண்ணில் காட்டிக்கிட்டு சாப்பிட விடாம நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. அங்க மீன் வேற தன்னால பொரிச்சிட்டு கிடக்கு, சீக்கிரம் வச்சு கொடுங்க. இந்த தாரண்டி, உனக்கு என்ன சாப்பாடு வேணும்? உனக்கும் சாம்பார் ஊத்தி சோறு தந்துடட்டா? என்னது சோத்துல சாம்பாரா? சாம்பாரே இந்த ஏரியா பக்கமே வந்துடக்கூடாது. எனக்கு நல்ல மீன் குழம்பு ஊத்தி பொரிச்ச மீன் வச்சு நல்லா சூப்பரா தாங்க. ஆ சரி டி, இந்த தாரேன் இரு. மாலா, இந்தாட்டி நீ கேட்ட மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டு பாரு. ஐயோ, பாக்குறதுக்கே நாக்குல எச்சி ஊறுதே, டேஸ்ட் பட்டைய கலப்பும் போல. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுடி, எல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லு, சரியா? சரிக்கா, நான் எப்படி இருக்குன்னு சொல்லுதேன். அதுக்கு முன்னால சாப்பாட்டுக்கு விலைய சொல்லுங்க. சைவ சாப்பாடுனா ஐம்பது ரூபா டி, மீன் சாப்பாடுனா எழுபத்தஞ்சு ரூபா. சரிக்கா, எங்க அத்தைகிட்ட சேர்த்து வாங்கிக்கோங்க. ஆ சரி டி, இந்த சோத்த புடி, சூடா இருக்கும் போதே சாப்பிடு. அங்க சேர் கிடக்கு பாரு, எங்க அத்தை உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க கூட போய் உட்காந்து சாப்பிடு. ஆ சரிக்கா, கொடுங்க. அடுத்து யாருக்கு என்ன சாப்பாடு வேணும்?
சாப்பாடு தர்றதுக்கு முன்னால ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
என்னடி பண்ண போற? எல்லாத்தையும் நான் பண்ணிக்கிட்டு டி, நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம். இங்க சோத்துல எதுவும் பண்ணி வச்சிடாத.
என்ன நான் சமைக்க வந்தேன்னு நினைச்சிங்களோ? நான் சமையல்லாம் பண்ண மாட்டேன். நான் வேற ஒன்று பண்ண போறேன்.
ஏமா தங்கமே, வேற என்ன செய்ய போறீங்க?
நட்சத்திர சன்னலில் வானம் எட்டி பாக்குது. சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம். விளையாடலாம் நிலாவிலே, வினை தீருமோ கனாவிலே. வானை புரட்டி போடு, நம் வாழ்வின் கீதம் பாடு.
அடியே என்னடி வித்த காட்டிக்கிட்டு இருக்க?
வித்த காட்டுல தொழிலதிபரே, உங்களை கோடீஸ்வரி ஆக்கிக்கிட்டு இருக்கேன்.
கோடீஸ்வரி ஆக்க போறியா? என்னடி உளருத?
ஆமா, சூரிய வம்சம் படத்துல சரத்குமார் அண்ணனும் தேவயானி அக்காவும் இப்படித்தானே பாட்டு பாடி கோடீஸ்வரங்களாவாங்க. நம்மளும் கடையை போட்டோம்ல, அப்போ பாட்டு பாடுனா நம்மளும் கோடீஸ்வரங்கள் ஆயிரலாம்.
அடியே கிறுக்கச்சி, அதெல்லாம் படத்துல மட்டும்தான் நடக்கும். நிஜ வாழ்க்கையில நம்ம உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். நீங்க வித்த காட்டினதெல்லாம் போதும், எனக்கு வயிறு பசி தாங்க முடியல. சீக்கிரம் சோத்த கண்ணுல காட்டுங்க. சரி சரி, எல்லாரும் அங்க போய் உட்காருங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்து தாரேன். அங்க சேர் கிடக்கு பாருங்க.
ஆ ஆட்டும் ஆட்டும், எனக்கும் நல்ல பாட்டு பாடி டான்ஸ் ஆடுனதுல ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு. சீக்கிரமா சோத்தை கொண்டு வாங்க. நல்ல மீன் குழம்பு வச்சு சாப்பாடு கொண்டு வாங்கக்கா. சாம்பார் கிம்பார ஊத்திராதீங்க.
நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? எனக்கும் மீன் குழம்பு சாப்பாடு தான் வேணும்.
எனக்கு சாம்பார் சோறு, மீன் குழம்பு சோறு ரெண்டுலயும் ரெண்டு ரெண்டு தட்டு போட்டு கொண்டு வாங்க. அப்படியே பொரிச்ச மீன் ஒரு பத்து கொண்டு வாங்க. ஆ சரி டி, எடுத்துட்டு வரேன். இளிச்சக்கா, உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு சாம்பார் சாப்பாடே கொடுமா. அதுல தான் கூட்டு பொரியல் அப்பெல்லாம் ஊறுகான்னு நிறைய இருக்கும், நல்லா வச்சு சாப்பிடலாம். ஆ சரி, எல்லாரும் போய் உட்காருங்க. இந்த அஞ்சு நிமிஷத்துல சுட சுட எடுத்துட்டு வரேன்.